திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 84, மதுரை காண்டம், மலையத்துவஜனை அழைத்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டத்தில் எழுகடல் அழைத்த படலத்தை அடுத்து 10வது படலமாக மலையத்துவஜனை அழைத்த படலம் அமைந்திருக்கின்றது. ஸ்ரீ காஞ்சனமாலையார் நீராடுவதற்காக 7 கடலையும் மதுரையில் ஒரு வாவியில் எம்பெருமான் அழைத்தார் என்று பார்த்தோம். இனி மலையத்துவஜ பாண்டியன் விண் உலகத்திலிருந்து கீழே இறங்கி வந்து குற்றமில்லாத கற்பினை உடைய காஞ்சனமாலையாரோடு இந்த கடலிலே ஸ்நானம் செய்து இருவரும் சிவசாரூபியம் அடைந்த திருவிளையாடலை சொல்லுவோம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் மலையத்வஜ பாண்டியனை அழைத்த படலம் என்பதனை முனிவர்களுக்கு சொல்லியருளத் தொடங்குகின்றார். ஸ்ரீ சுந்தர பாண்டியனாரும் தடாதகை பிராட்டியாரும் எழு கடலும் எழுந்து வந்திருந்த அந்த வாவியின் கரைக்கு எழுந்தருளினார்கள். சந்தன மரம், குங்கும மரம், மந்தார மரம், மாமரம், மகிழ மரம், பாதிரி மரம் என்று நெருங்கி கலந்திருக்கின்ற அந்த நந்தவனத்தில் இருக்கின்ற சிம்ஹாசனத்தில் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானும் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகையும் எழுந்தருளி இருந்தார்கள். மகரந்தத்தோடு மலர்ந்த மல்லிகை மலரையும் முல்லை மலரையும் சண்பக மலரையும் கொய்து எம்பெருமாட்டியின் தோழி பெண்களெல்லாம் கொடுக்க அம்மலர்களை ஸ்ரீ மீனாட்சி அம்மை வாங்கி முகர்ந்து சுவாசித்து மிக விருப்பத்தோடு அங்கே எழுந்தருளியிருக்கின்றார். ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் தடாதகை பிராட்டியாரை நோக்கி அருளி, உனக்காக 7 கடலையும் இந்த நகருக்கு அழைத்தோம். இனி இந்த கடலில் ஸ்நானம் செய்யும்படி உமது தாயை அழைப்பாயாக என்று திருவாய் மலர்ந்து அருளினார். தடாதகை பிராட்டியாரும் தம் தாயாராகிய காஞ்சனமாலையாரை அழைத்து வந்து நீராடும்படி கேட்டுக்கொள்கின்றார். அப்பொழுது ஸ்ரீ காஞ்சனமாலையானவர் புராணம் முதலிய வேத ஆகம நூல்களில் நுழைந்த கேள்வியுடைய முனிவர்களை பார்த்து கேட்கின்றாள், கடலில் நீராடுவதற்குரிய விதிமுறைகள் என்ன என்று சொல்லுங்கள் என்று காஞ்சனமாலையார் முனிவர்களிடம் கேட்கின்றார். முனிவர்களெல்லாம் காஞ்சனமாலையை பார்த்து, குற்றமற்ற கற்பினை உடையவளே, ஒரு பெண்ணானவள் புண்ணிய தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்யும் பொழுது தன் நாயகனான கணவனின் கைகளை பற்றி கொண்டு ஸ்நானம் செய்ய வேண்டும், அல்லது புத்திரனின் கைகளை பற்றி கொண்டு ஸ்நானம் செய்ய வேண்டும், அல்லது ஒரு பசுவின் கன்றின் வால், அந்த பசுங்கன்றின் வாலையாவது தொட்டுக்கொண்டு ஸ்நானம் செய்ய வேண்டும். இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை தம் கைகளால் பற்றி கொண்டு கடல் நீராட வேண்டும் என்று விதிமுறைகளை முனிவர்கள் எடுத்துச் சொல்லுகின்றனர்.
முனிவர்களின் மொழியை காஞ்சனமாலையார் கேட்டு வருத்தப்படுகின்றார். நான் முற்பிறப்பில் நிறைய தவம் செய்யாத காரணத்தினால் எனக்கு இப்பொழுது ஏழு கடலும் எம்பெருமான் அருளால் எதிரே வந்து தோன்றினாலும் கூட எனக்கு இப்பொழுது நாயகனும் இல்லை, புத்திரனும் இல்லை. நான் இனி கன்றின் வாலை பற்றி கொண்டுதான் நீராட வேண்டுமோ என்று வருந்துகின்றாள். அதே வருத்தத்தை தன் திருமகளான தடாதகை பிராட்டியாரிடம் தெரிவிக்கின்றார் காஞ்சனமாலை. நான் கன்றின் வாலை பற்றி கொண்டுதான் கடல் ஆட வேண்டுமோ என்று வருந்தி நிற்கின்றார். அப்பொழுது தடாதகை பிராட்டியார் இறைவனிடம் விண்ணப்பிக்கின்றார். பிரம்ம பதவியையும் விஷ்ணுவின் பதவியையும் தம்மை விரும்பி வழிபட்டவருக்கு தந்தருளும் இறைவர் தமது உயிருக்கு உரிமை பூண்ட இறைவரை அடைந்து தடாதகை பிராட்டியார் இறைவனாரை வணங்கி தமது தாயாகிய காஞ்சனமாலையாருடைய வருத்தத்தை எடுத்து விண்ணப்பிக்கின்றாள். ஸ்ரீ சௌந்தர பாண்டியனார் சோமசுந்தர பெருமான் உடனே மலையத்வஜ பாண்டியன் மேல் திருவுள்ளம் கொண்டார். மலையத்வஜ பாண்டியனாரோ தற்பொழுது தேவர் உலகில் இந்திரனோடு ஒரு சேர சிம்ஹாசனத்தில் மேல் வீற்றிருக்கின்றார். ஸ்ரீ சிவபெருமான் சோமசுந்தரேஸ்வரர் மலையத்வஜ பாண்டியனை திருவுள்ளம் கொண்ட உடனேயே அந்த குறிப்பை உணர்ந்து கொண்ட மலையத்வஜ பாண்டியனார் இந்திர சிம்ஹாசனத்திலிருந்து உடனே இறங்கி ஒரு தெய்வ விமானத்தின் மேலே ஏறி மதுரைக்கு வந்து சேருகின்றார். இந்த மண் உலகத்தில் உள்ள ஆன்ம கோடிகள் தத்தமக்குரிய பெரும் பயனை அடைவதற்கென்றே ஏழ்கடலில் தோன்றிய கருணையான அமுதம் போன்று இருக்கின்ற தன் மருமகனாரான ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரை தரிசனம் செய்கின்றார். தடாதகை பிராட்டியாரை பெற்றதனால் பெற்ற பயனை இன்று கண்டு கொண்டேன் என்று ஆனந்தம் கொண்டார். எம்பெருமானாகிய ஸ்ரீ சௌந்தர பாண்டியனாராகிய சோமசுந்தர பெருமானின் திருவடிகளிலே விழுந்து வணங்குவதற்கு மலையத்வஜ பாண்டியன் ஓடி வருகின்றார். அப்பொழுது எம்பெருமான் மலையத்வஜ பாண்டியனார் தமக்கு மாமனார் என்ற முறையிலே தம் திருப்பாதங்களில் விழுந்து வணங்க வந்த மலையத்வஜ பாண்டியனாரை தடுத்து அவருடைய திருக்கரங்களை பற்றி தனக்கு கன்னியாதானம் செய்து கொடுத்தவர், தான் தடாதகை பிராட்டியாரை கன்னிகாதானமாக பெறுவதற்கு காரணமாக இருந்தவர் தன்னுடைய மாமனார் என்ற முறையில் அவருடைய கரங்களை பற்றி அவரை தழுவிக்கொண்டார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். எம்பெருமான் தன் திருவடிகளில் விழுந்து வணங்க வந்த ஒருவரை தடுத்து தழுவிக்கொண்ட இந்த நிகழ்வு காண்பதற்கரிய அற்புத நிகழ்வு. பின்னர் ஸ்ரீ சௌந்தர பாண்டியனார் சோமசுந்தர பெருமான் திருவுள்ளம் களி கூர்ந்து அருள் கண்ணால் நோக்கி தங்கள் பத்தினியோடு தீர்த்தம் புகுந்து ஆடுக என்று அருளுகின்றார் மலையத்வஜ பாண்டியனாருக்கு. மலர்கள் நெருங்கிய தண்ணிய தாமிரபரணியின் நீர்வளமிக்க பாண்டிய நாட்டினை உடைய மலையத்வஜனும் தன் எதிரே தடாதகை பிராட்டியாரோடு ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் திருக்காட்சி தருவதை கண்கள் களிகூர தரிசனம் செய்கின்றார். ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருக்கல்யாணத்தை தரிசனம் செய்ய இயலாத நிலையில் தற்பொழுது இவ்விருவரையும் அதே திருக்கோலத்தில் தரிசனம் செய்யும் பேறு மலையத்வஜ பாண்டியனுக்கு கிடைத்தது. தடாதகை பிராட்டியாரிடம் சொல்கின்றார் மலையத்வஜ பாண்டியன், தண்ணிய தேன் போன்ற சொற்களை உடைய புத்திரியாரே, உமது திருமணத்தை என்னுடைய தவக்குறைபாடு காரணமாக காண முடியாமல் போனது. அந்த கவலை என்னிடம் இதுவரை இருந்து வந்தது. இப்பொழுது அந்த கவலை நீங்கியது. இந்த சந்தோஷமாகிய களிப்பை தரும் மதுவை ஒரு வண்டு உண்பது போல உங்கள் இருவரது திருக்காட்சியையும் நான் கண்டு என்னையே மறந்தேன். திருமணத்தில் எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் உடன் இருந்த திருக்கோலம் போல இங்கும் எம்பெருமானும் பிராட்டியும் உடன் இருந்த திருக்கோலத்தை இவ்வாறு அனுபவித்து தரிசனம் செய்தார் மலையத்வஜ பாண்டியனார். மலையத்வஜ பாண்டியனார் விண்ணிலிருந்து விமானத்தில் கீழே இறங்கி வந்துவிட்டார் என்பதனை தூரத்தில் இருந்து பார்க்கின்றார் ஸ்ரீ காஞ்சனமாலையார். உடனே மங்கள நாண் என்ற திருமாங்கல்யத்தை அணிந்து கொள்கின்றார். அதோடு நல்ல பலவிதமான ஆபரணங்களையும் அணிந்து கொள்கின்றார். நிறைந்த கற்பினை உடைய காஞ்சனமாலையார் மங்கள நாணும் ஆபரணங்களும் அணிந்து ஒரு பொற்கொடியைப் போல தன் கணவனார் மலையத்வஜ பாண்டியனார் எதிர் சென்று வணங்கினார். மேகம் போன்ற கூந்தலை உடைய காஞ்சனமாலையார் தம்முடைய கையில் பச்சை கிரணம் விளங்கும் பவித்திரம் உடையவராக அதனை அணிந்து கொள்கின்றார். பவித்ரம் என்பது பாபத்தை நீக்கி முக்தியை கொடுப்பது ஆகும். தருப்பையினால் செய்த பவித்திரம், அந்த பவித்திரத்தை அணிந்ததனால் அவர் பவித்ரை ஆகின்றார். அப்படிப்பட்ட காஞ்சனமாலையார் சிவபெருமானின் திருநாமமாகிய ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை உச்சரித்து அந்த நெடிய கடலிலே ஸ்நானம் செய்வதற்காக மலையத்வஜ பாண்டியனாருடன் அங்கே செல்கின்றார். உயர்ந்த வேதம் முதலிய நூலை உணர்ந்த முனிவர்கள் தொன்று தொட்டு வழங்கி வரும் வேத நூல் முறைப்படி அதனை சிறிதும் வழுவாமல் செய்யும் சங்கல்ப விதியின்படி தமது துணைவராகிய மலையத்வஜ பாண்டியனாரின் கைகளை தன்னுடைய கைகளால் பற்றி மனத்தில் மகிழ்ச்சி கூற அங்கே இருந்த 7 கடல்களிலும் ஸ்நானம் செய்தார். நீராடி ஸ்நானம் செய்து கரையேறிய காஞ்சனமாலையாரும் மலையத்வஜ பாண்டியனாரும் கொன்றை மாலையை ஜடாமுடியில் தரித்த சோமசுந்தர கடவுளது கிருபா நோக்கத்தால் பார்க்கப்படுகின்றனர். எம்பெருமானின் திருநோக்கம் கிருபா நோக்கம் ஸ்ரீ காஞ்சனமாலையார் மலையத்வஜ பாண்டியனார் இருவரின் மீதும் மிக விசேஷமாக பட்ட பொழுது அப்பொழுதே இவ்விருவரும் சாரூப்பிய முக்தியை அடைந்தனர். குடைந்தார் கரை ஏறினர், கொன்றை முடி மிடைந்தார், கருணை கண் விழி கமலம் உடைந்தார், அணைமார் உதரம் குறுகாத அடைந்தார் உமை ஒரு பாகர் அருட்படிவம் என்பது திருப்பாடல். இதிலே உமை ஒரு பாகராகிய உமாதேவியாரை இடபாகத்தில் உடைய சோமசுந்தர கடவுளது அருள் உருவத்தை, அதாவது சிவசாரூபியத்தை அடைந்தார்கள் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் பாடியருளுகின்றார். சிவசாரூபியம் என்று கூறாமல் உமையொரு பாகர் அருட்படிவம் என்று உமையம்மையோடு சேர்த்து சொல்லப்பட்டதனாலே சிவசாரூபியத்தை மலையத்வஜ பாண்டியனாரும் சக்தி சாரூபத்தை காஞ்சனமாலையாரும் பெற்றார்கள் என்பது இங்கே பெறப்படுகின்றது. சிவசாரூபியம் என்பதனை பெற்றவுடன் மலையத்வஜ பாண்டியனாரின் திருத்தோற்றம் எவ்வாறு இருக்கின்றது என்றால் அது சிவபெருமானின் திருத்தோற்றத்தைப் போன்றே இருக்கின்றது. அதுதான் சிவசாரூபியம். எனவே ஸ்ரீ மலையத்வஜ பாண்டியனார் சிவசாரூபியம் பெற்று எம்பெருமானைப் போன்று கருத்த கண்டத்தை உடையவராய், 4 திருப்புஜங்களை உடையவராய், அக்னிநேத்திரமாகிய நெற்றிக்கண்ணை உடையவராய் மலையத்வஜ பாண்டியனார் சிவசாரூபியம் பெற்று பொலிந்து தோன்றுகின்றார். மண் உலகத்தில் உள்ளவர்களெல்லாம் பார்த்து அதிசயிக்கின்றனர். உடனே சிவபுரத்திலிருந்து ஒரு அழகிய தெய்வீக விமானம் இறங்கி வந்தது. சிவபுரம் அது விரூபாட்சனாருடைய கிருபைக்கு இருப்பிடமாகிய எல்லா உலகங்களையும் தத்துவங்களையும் கடந்து தத்துவாதீதமாக இருக்கின்ற பெருவெளி. ஞானாகாசம் சிதாகாசம் என்றெல்லாம் சொல்வார்கள். அங்கிருந்து தெய்வீக விமானம் வர சோமசூரிய அக்னிகள் என்று 3 தெய்வங்களையும் 3 திருக்கண்களாக உடைய சோமசுந்தர பெருமானின் ஏவலால், அவருடைய ஆக்ஞையினால் கொடை வள்ளலாகிய மலையத்வஜ பாண்டியனார், சிறந்த கற்பகத்தரு போன்று கொடுக்கும் கொடையை உடைய மலையத்வஜ பாண்டியனார் தமது மனைவியாரான காஞ்சனமாலையாரோடு எல்லா தேவர்களும் தொழும்படி அந்த விமானத்திலே ஆரோகணித்தார்கள்.
விண்ணுலகத்தில் உள்ளவர்கள் புஷ்ப மழை பொழிகின்றார்கள். பரிசுத்தமாகிய பெரிய வேதங்களும் அந்தர துந்துபிகளும் எவ்விடத்தும் ஒலித்தன. அந்த தெய்வ விமானம் மேலே எழுந்தது. ஹரஹர ஹரஹர என்ற பேரொலி எங்கும் நிறைந்தது. யாரும் வணங்கும் தன்மை உடைய முனிவர்கள் வாழ்த்துகின்றார்கள். தேவர் முதலானவர்கள் துதிக்கின்றார்கள். இப்படி எல்லோரும் வாழ்த்தி துதிக்க மலையத்வஜ பாண்டியனாரும் காஞ்சனமாலையாரும் சிவசாரூபியம் பெற்று அந்த விமானத்திலே ஏறி அந்த விமானமானது சிவபெருமானின் சிவபுரத்தை நோக்கி செல்கின்றது. விமானம் ஆகாய மார்க்கமாக செல்லத் தொடங்கியதும் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானும் தடாதகை பிராட்டியாரும் மீண்டும் தங்களது பொன் சிகரத்தை உடைய திருக்கோயிலிலே புகுந்து அருளினார்கள். எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் திருக்கோயிலுக்கு உள்ளே புகுந்து அருளுவதை விமானத்தில் நின்றபடியே மலையத்வஜ பாண்டியனார் தரிசனம் செய்கின்றார். ஆன்மாக்களுக்கு சரீரம் வருவது அனாதியாயிருக்கின்ற பாச வினை காரணமாக, முன்னை வல் வினை காரணமாக. அப்படி பாசத்தினால் வினைக்கட்டினால் வருகின்ற சரீரங்களும் தேவர் முதலான சரீரங்கள் அந்தந்த ஆன்மாக்களின் வினைகளுக்கு ஏற்ப பாசப்பிணிப்புக்கு ஏற்ப எம்பெருமானால் கொடுக்கப்படும். ஆனால் எல்லாம் வல்ல எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் இங்கே ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரராக எழுந்தருளி இருக்கின்றார்களே, அது அவர்கள் இச்சை காரணமாக எடுத்துக்கொண்ட திருவடிவம். மண்ணுயிர்களுக்கு அருள வேண்டும் என்ற கருணை காரணமாக எடுத்துக்கொண்ட திருவடிவம். அப்படி எல்லாம் வல்ல பரம்பொருள் அதுவே தனக்கு புத்திரியாகவும் தனக்கு மருமகனாகவும் வாய்க்கப் பெற்றதற்கு என்னதவம் நான் செய்தேனோ என்று நினைத்து கொண்டே விமானத்தில் இருந்தவாறு கைகூப்பி தொழுகின்றார் மலையத்வஜ பாண்டியனார். கன்றை விட்டு நீங்கிய பசு தனது கன்றை அடிக்கடி திரும்பி பார்ப்பது போல ஸ்ரீ சோமசுந்தர கடவுளுடைய வீரக்கண்டை அணிந்த திருவடியை விடாமல் பற்றுக்கோடாக பற்றி ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவடி அன்பு பின் நின்று இழுக்க விமானத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுதே திரும்ப திரும்ப மதுரை திருக்கோயில் பொன் விமானத்தின் அந்த சிகரம் தன்னை பார்த்து பார்த்து அஞ்சலி செலுத்துகின்றார்கள், வணங்குகின்றார்கள் மலையத்வஜ பாண்டியனாரும் காஞ்சனமாலையாரும். அந்த விமானமானது ஒவ்வொரு உலகங்களாக தாண்டி சென்று கொண்டே இருக்கின்றது. பூலோகத்திற்கு மேலே இருக்கின்ற புவர்லோகம், இது சந்திரசூரியர் முதலியவர்கள் வசிக்கின்ற பதம்.
15 நூறாயிரம் யோசனை உயரம் உள்ளது. அதனை கடந்து செல்கின்றது விமானம். அதன் பின் சுவர்லோகம், தேவர்களும் முனிவர்களும் சேவித்து நிற்ப இந்திரன் இருக்கின்ற பதம் அது சுவர்லோகம். அதனை கடந்து செல்கின்றது விமானம். இது 80 நூறாயிரம் யோசனை உயரமுடையது. அதன் மேல் இருக்கின்ற மகாலோகம், மரீச்சி, மார்கண்டர், சித்தர் முதலியவர்கள் வசிக்கின்ற பதம் 2 கோடி யோசனை உயரம் உடையது. அதனையும் கடந்து செல்கின்றது விமானம். அதற்கு மேலே ஜனோலோகம், கவ்யவாகனர், அனலர், சோமர், யமர், அரியமனர், அக்னிவாக்கர், ஆஷ்யபர், சோமபா என்று சொல்லப்பட்ட பிதுர் தேவர்களும் சங்கர்ஷனர், வாசுதேவர், பிரத்யும்னர், நிருத்தர் என்ற நால்வரும் அர்த்தசீய சாரமும் மதன முதலாயினோரும் இருக்கின்ற பதம் இது 8 கோடி யோசனை உயரம் உடையது. அதனை கடந்து செல்கின்றது விமானம். அதன் பின்னர் தபோலோகம், ஜனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர், சங்கு, திரிசங்கு, ரிபு என்ற முனிவர்கள் அரிய தவம் செய்து கொண்டு இருக்கும் இடம் 12 கோடி யோசனை உயரமுடையது. அதன் மேல் சத்தியலோகம், இது பிரம்மன் இருக்கின்ற பதம். இந்த சத்தியலோகத்திற்கு கிழக்கே இந்திரநீலம் நிறத்தில் இருக்கின்ற ரிக்வேதம், இதன் வடக்கே ஸ்படிக நிறம் வாய்ந்த யஜுர்வேதம், மேற்கே பத்மராக நிறம் இருக்கின்ற சாமவேதம், தெற்கே மை நிறம் வாய்ந்த அதர்வண வேதம். இவ்வாறு 4 வேதங்களும் 4 நிறம் கொண்டு 4 திசைகளில் இருக்க அதன் மத்தியில் பிரம்மன் இருக்கின்ற பதம் அது சத்தியலோகம். 16 கோடி யோசனை உயரமுடையது. அதன் மேல் நவலோகம், அது விஷ்ணு இருக்கின்ற பதம். அங்கே விஷ்ணுவானவர் ஸ்திதி என்ற தொழிலை செய்து கொண்டிருப்பார் ஆன்ம கோடிகளுக்கு. இது 4 கோடி யோஜனை உயரமுடையது. அதற்கு மேல் இருக்கின்ற பல லோகங்கள், அதன் மேல் பல அண்டங்கள், அதன் மேல் பல புவனங்கள் என்று 224 புவனங்களையும் கடந்து இந்த விமானமானது சிவபுரம், சிவலோகம் என்று சொல்லப்படக்கூடிய தத்வாதீதமாக இருக்கின்ற ஞானாகாசம், சிதாகாசம் என்று சொல்லப்படக்கூடிய எம்பெருமான் உமாதேவியாரோடு எழுந்தருளியிருக்கின்ற அந்த லோகத்திற்கு அது திரும்பி வாராத இடம். அங்கே சென்றுவிட்டால் ஆன்மாக்கள் திரும்ப பிறப்புக்கு வரமாட்டார்கள். அப்படிப்பட்ட சிவலோகத்திற்கு, சிவபுரத்திற்கு சென்று சிவசாரூபியம் பெற்று என்றும் சிவானந்த கடலில் திளைத்திருந்தார்கள் ஸ்ரீ மலையத்வஜ பாண்டியனாரும் காஞ்சனமாலை அம்மையாரும். இனி மதுரை திரு ஆலவாய் திருக்கோயிலிலே தர்மமே வடிவாக இருக்கின்ற எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியார் ஸ்ரீ சௌந்தர பாண்டியனாராகிய சோமசுந்தர பெருமானது திருவடிகளை வணங்கி எம்பெருமானை பல்வேறு விதங்களாக ஸ்தோத்திரம் செய்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார், வணங்கி கொண்டிருக்கின்றார்.
தம்மை பெற்றவர்களுக்கு, அதாவது தடாதகை பிராட்டியாரை பெற்றவர்களான மலையத்வஜ பாண்டியனார் காஞ்சனமாலை இருவருக்கும் 64 கலை முதலான நூல்களுக்கும் முதலாயிருக்கின்ற வேதங்களின் உட்பொருளாயிருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் தனது திருவுருவமாகிய சிவசாரூபியம் கொடுத்த அருளை எண்ணி மகிழ்ந்து தடாதகை பிராட்டியாரானவர் தமது திருவாய் உள் அடங்காமல் உவட்டெடுத்துப் புறப்படுதல் போல எம்பெருமானின் இரண்டு திருச்செவிகளிலும் தேனையும் அமுதத்தையும் நிறைப்பது போன்று ஸ்ரீ தடாதகை பிராட்டியாரின் திருவாயிலிருந்து பொங்கிப் பெருகுகின்ற ஸ்தோத்திரம் ஸ்துதி என்ற பிரவாகம். அப்படிப்பட்ட ஸ்தோத்திரங்களை ஸ்துதிகளை சொல்லி பல வகையாக எம்பெருமானை துதித்து வணங்கி எம்பெருமானை நோக்கி தடாதகை பிராட்டியார் சொல்லி அருளுகின்றார். பெருமானே, அளவில்லாத தேவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வேண்டியதை கொடுப்பது காமதேனு. அப்படிப்பட்ட காமதேனுவின் கன்றுக்கு ஏதாவது குறை இருக்க முடியுமா? என்னுடைய தாய் நீராட விரும்பியது சமுத்திரம் ஒன்றுதான். ஆனால் என் பொருட்டு தாங்கள் 7 கடலையும் இங்கே அழைத்து அருளினீர்கள். எனது தாய் நீராடுவதற்காக தேவர் உலகத்தில் இருந்த என் தந்தையையும் இங்கே அழைத்து அருளினீர்கள். இவ்விருவரும் புண்ணிய ஸ்நானம் செய்தபின் இவ்விருவருக்கும் தங்களினுடைய சாரூபியத்தை வழங்கினீர்கள், சிவலோகத்தையும் தந்து அருளினீர்கள். பாண்டியர் மரபு ஒழிந்தது என்று சொல்லப்படும் பழி ஏற்படாதபடி தாங்கள் செங்கோலும் நடாத்தி வருகின்றீர்கள். இந்த நிலைமையில் எங்களுக்கெல்லாம் இனி ஒரு துன்பமும் இல்லை என்று எம்பெருமாட்டி விண்ணப்பம் செய்கின்றார். எங்களுக்கெல்லாம் என்று இந்த ஆன்ம கோடிகளுக்கு இனிமேல் ஒரு துன்பமும் இல்லை, ஒரு தீங்கும் இல்லை என்று எம்பெருமாட்டி எம்பெருமானின் திருவடிகளிலே விண்ணப்பம் செய்திருக்கின்றார். பாண்டியர் பெருமானாகிய சிவபெருமான் தமது நாயகியின் உள்ள கருத்தை திருவுள்ளம் கொண்டு மகிழ்ந்திருந்தார் என்று மலையத்துவசனை அழைத்த படலம் என்ற இந்த படலம் 31 திருப்பாடல்களோடு நிறைவடைகின்றது. தொடர்ந்து உக்ரபாண்டியன் திரு அவதார படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.